ஹலோ வீவர்ஸ், கடகராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மாசி மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது, அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களானது நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல குணங்களோடு இருப்பாங்க. எல்லோருக்குமே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் ப்ராசஸ்லேயே இருப்பாங்க. அதே போல் யார்கிட்டையும் ஒளிவு மறைவு இல்லாமல் இருப்பாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய முகத்திற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா சொல்லிவிடுவார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, குழந்தைகளிடம் பேசும்போது குழந்தையாகவே மாறி பேசக்கூடிய ஒரு நல்ல குணங்களை கொண்டவர்களாகத்தான் கடகராசி நேயர்கள் இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு என்று ஒரு தனி கட்டமைப்பை உருவாக்கி இருப்பாங்க. அதாவது லைஃப்ல நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில கட்டமைப்புகளோடு தான் இவங்க வாழுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு குணங்கள் தான் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு தான் வரப்போகின்ற மாசி மாதமானது என்னென்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லது நடக்குமா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி நேயர்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானமான கும்ப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு மாசி மாதத்துல கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. அதே நேரம் கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி ரீதியாக சில சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதற்காக நீங்க பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வருகின்ற பட்சத்துல அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க முற்றிலுமாக உங்களை நீங்க தற்காத்து கொள்ளலாங்க. ஸோ இதற்காக நீங்க ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க போகின்ற பாதையில முள்ளு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதுங்க. அந்த தெரிவதற்கு ஏற்ப உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா செருப்பும் இருக்கு. ஸோ நீங்கள் அந்த பகுதியில் போகும்போது பார்த்தீங்கன்னா செருப்பு அணிஞ்சிக்கிட்டு போகும்போது அந்த முள்ளானது உங்களுடைய பாதத்தில் குத்தாம நீங்கள் பார்த்துக்கலாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட கணிப்புகளும் நம்முடைய வாழ்க்கையில உதவியாக இருக்கு. அதாவது ஜோதிடத்தின் மூலமாக இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிகின்ற பட்சத்தில் நாம் அந்த விஷயங்களை கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனையை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். ஸோ வாங்க கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இனி கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். எப்படியெல்லாம் நீங்க கவனமாக இருந்தா இந்த மாசி மாதமானது உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலுமே கூடவே பார்த்தீங்கன்னா நீங்க நிதி ரீதியான சவால்களை சந்திக்க நேரிடலாங்க.
இந்த மாதத்துல நீங்க பயணம், வீட்டுல உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். காரணம் என்னன்னா உங்களுடைய பொருட்களை இழக்கக்கூடிய அபாயம் கூட ஏற்படும் என்பதால நீங்க இது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டுங்க. பணம் ரீதியான விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை நீங்க கையில வைத்து இருந்தாலும் சரிங்க, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடையும் பொறுப்போடையும் இருப்பது உங்களுக்கு சில பொருட்கள் இழப்பு ஏற்படாமல் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அப்புறம் பொருள் இழப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம வருத்தப்படுவதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல பணமானது எவ்வளவு கைக்கு வந்தாலுமே அதை பத்திரமாக செலவு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேவையானவற்றிற்கு மட்டும் செலவு செய்துட்டு வருவது நல்லது. உங்களுடைய விருப்பத்திற்காகவும் உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் நீங்க செலவு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த மாசி மாதத்துடைய இறுதியில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை, அதாவது நிதி ரீதியான நெருக்கடியை நீங்க சந்திக்கலாங்க. இது உங்களுக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எப்போதுமே, இப்பன்னு கிடையாதுங்க, எப்போதுமே உங்ககிட்ட ஒரு பணம் இருக்குன்னா அதை அத்தியாவசியமான செலவுக்கு மட்டும் செலவு பயன்படுத்துங்க. மீதி பணத்தை சேமித்து வைங்க. அதுதான் உங்களுடைய வருங்காலத்திற்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய வேலை வாய்ப்பை வைத்து பார்க்கும்போது கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய வேலைகள் வேகமாக முடிய சரியான திட்டமிடலும் விடாமுயற்சியும் தேவைப்படுகின்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைகள் கூட இனி வரப்போகின்ற இந்த மாசி மாதத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையோடு நீங்க செய்துட்டு வரணுங்க. சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, சரியான திட்டமிடல் இருக்கணும். அதாவது இந்த நேரத்துக்குள்ள நம்ம முடிச்சிடணும், இந்த வேலையை இந்த டைம்ல நம்ம பார்த்தீங்கன்னா முடிச்சிடணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க ஷெட்யூல் போட்டு வேலை செய்யணுங்க. அது மட்டும் இல்லாம விடாமுயற்சியோடு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையானது கடகராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது தொடர்பான சில சிக்கல்கள் இந்த மாசி மாதத்துல ஏற்படும் என்பதால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய மனக்குழப்பம் தீர நிதானமாக செயல்பட்டீங்கன்னாவே போதுங்க. ஏன்னா மனக்குழப்பத்துல இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அது நமக்கு தவறாகத்தான் ஏற்படுத்தி விட்டுருங்க. கொஞ்சம் நிதானத்தோடு கோபமாக இருக்கும்போதே நம்ம முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்துல கொஞ்சம் நிதானமாக இருந்துருங்க. உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. ஆபத்தான வேலைகளை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. ரிஸ்கான விஷயங்களை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த மாசி மாதத்துல செய்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதத்துல சூரியன் சனி சேர்க்கையால உங்களுடைய ஆர்வமானது அமானுஷ்யம் தொடர்பான விஷயங்கள்லையும் ஆன்மீகம் ஜோதிடம் தொடர்பான விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்குங்க.
மேலும் வேலை தொடர்பாக நீங்கள் சவால்களை சந்திக்க நேரிடும் என்றாலுமே தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் முயற்சிகள் வெற்றியை அடையக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது வேலை ரீதியாக, அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் செய்கிறவங்களும் சரி, ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தனிப்பட்ட இந்த கெரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஆக மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் நம்ம செய்யக்கூடிய வேலை தானே அப்படின்னு அசால்ட்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த சின்ன வேலையில கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா மன நிம்மதியை கெடுத்துடும். ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணும், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்துங்க. ஸோ வேலை சின்னதோ பெருசோ கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா சில சவால்கள் ஏற்படுவதை, அதாவது வேலை தொடர்பாக சில சவால்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனோடு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சிக்கான வெற்றியும் வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குங்க. சின்னதாக நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை தான். அதே சமயம் நீங்கள் ஆர்வத்தோடு கவனத்தோடு வேலை செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாசி மாதமானது கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கக்கூடிய நிலையில சூரியனும் அங்கு சேர்வதால சோர்வு சோம்பேறித்தனமானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க கொடுங்க. எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்படுங்க. மனதில் வந்து ஆர்வம் இருக்கும், இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும், நம்ம தொழிலில் முன்னேற்றம் அடையணும், நாளைக்கு இதை போய் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் தோணுங்க. ஆனால் காலையில் எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு சோர்வானது ஏற்பட்டுவிடும். அப்படியே நம்ம ஒரு விதமான மந்த தன்மையோடு நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் பார்த்தீங்கன்னா நமக்கு கும்பராசியில் சேர்வதால் கடகராசி நேயர்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க. சோர்வெல்லாம் இருக்கும், அந்த சோர்வையும் தாண்டி நீங்கள் முயற்சி பண்ணுங்க. சரிங்க, சோர்வு இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது பரிகாரம் மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே யோகா செஞ்சுட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைய நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக உங்களை இயங்க செய்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை சரியாக செஞ்சுடுங்க. மேலும் உங்களுடைய வேலைகள் முடிப்பதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தாமதமானது ஏற்படலாம். ஆல்ரெடி நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சோர்வு தன்மையோடு தான் இருப்பீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபுல் ஃப்ளட்ஜாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் ஈடுபட முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குங்க. ஸோ எந்தெந்த பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கடகராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனி வரப்போகின்ற இந்த அடுத்த ஒரு முப்பத்தி ஒரு நாட்கள், சரியாக சொல்லணும்னா பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியில இருந்து மார்ச் பதிமூன்றாம் தேதி வரையிலான இந்த மாசி மாதம் முழுவதும் கொஞ்சம் விழிப்புணர்வுடனும் ஜாக்கிரதையுடனும் கடகராசி நேயர்கள் நடந்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பண விஷயம், அதே போல் ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வைத்து இருப்பதாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல தாங்க வேலையில் வந்து கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாமே கிடைக்குங்க. அதுவே கவன சிதறலோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நஷ்டங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுடைய கோவிலுக்கு சென்று இரண்டு எள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதானது ஏற்படும். இந்த அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே ஓரளவுக்காவது குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு நல்லதானது நடக்குங்க. அதே போல சோர்வுத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பாக நீங்களும் செயல்படுவீர்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.